ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டாலே எல்லாருமே ஸ்கூல் பசங்க லீவுன்னு தூங்குவாங்க. ஆனால் காயல்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு வந்து madarasa இருக்கும். ஸோ பிள்ளைங்க எல்லாமே காலையில் நல்ல எந்துவாக கிளம்பி madarasa போவாங்க. அந்த vlog தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். kayalpatnam இந்த மாதிரி கடற்கரை நகரத்தை ஒட்டின ஊர் சில ஊர் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எந்தெந்த ஊருன்றது அதிராம்பட்டினம், நாகூர் இதில் எல்லாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி மதரசாவுக்கு சின்ன வயசுலேயே போகிறாங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த குட்டீஸ் எல்லாமே வந்து LKG, UKG, first standard இந்த மாதிரி தான் படிக்கிறாங்க. எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பெரிய பிள்ளை யாராவது ஒரு ஆள் அழைச்சிட்டு மதரசாவுக்கு போவாங்க. ஸோ இது வந்து நம்ம எல்கேஜிலேருந்து ஆரம்பிக்கக்கூடியது. அதுமாதிரி காயல்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி காலையில் பள்ளி அப்படின்றது ஒரு 7 மணிக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் காலை பள்ளி நடக்கும். அதே மாதிரி அசர் பள்ளின்றது சாயந்தரம் 5 மணிக்கு, 4:30 மணி 5 மணி ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் பிள்ளைங்க போவாங்க. அதை கூட நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அடுத்தது போகலாம். இப்போது பிள்ளைங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை எக்ஸாம் நடக்குதான், குவார்டர்லி எக்ஸாம் மாதிரி அவங்களுக்கு நடக்கிறதுனால பிள்ளைங்க எல்லாமே ரெடியாகி கிளம்பி போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து என்னுடைய தங்கச்சி பசங்க இப்ராஹிம், இது வந்து என்னோட தங்கச்சி பொண்ணு. madarasa பாடத்துக்கு இன்னைக்கு உடம்பு வேற சரியில்லை அவளுக்கு, இருந்தாலும் கிளம்பி போகலாம் அப்படின்ட்டு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கா வீட்டிலேருந்து. அந்த கொஸ்டின்ஸ் அவங்க கொடுத்துட்றாங்க. ஸோ அதை வச்சு தான் அவன் வந்து இந்த கிளாஸ்க்கு போகிறான்.
பார்ட் ஏல உள்ளது. அவ்வல் கலிமா, ஸ்வர்க்கத்தின் திறவுகோல், வலது கையால் டேஷ் வேண்டும். Very good. இஸ்லாமிய சிறுவர்கள் டேஷில் சிறந்தவர்கள். காலை கீழே வச்சுக்கோ, அழகா உட்கார்ந்து பேசணும். ஆமா, காலை மடக்கிக்கோ. தூங்குவதற்கு முன் டேஷ் செய்து கொள்ள வேண்டும். சத்தமா சொல்லணும். தொழு எப்பொழுது? துல்ஹஜ் பிறை 9. ஒரு நாளில் எத்தனை முறை தொழ வேண்டும்? திருக்குரானின் எத்தனை சூறாக்கள்? 114. இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனை?
5.
Very good. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு பிறந்தார்கள்? புனித மக்காவில். சூரா ஃபாத்திஹா.
ரெடி ஆயிட்டு போயிட்டு வந்தாங்க. காக்கா மாதிரி தான் அழைச்சிட்டு போவானுங்க. சார் அல்லா உன்காவல் தவக்கல் தல்லான்ட்டு அனுப்பி வச்சுட்டோம். ஈவினிங் வந்த உடனே மார்க் எவ்வளோ அப்படின்றத பிள்ளையே சொல்கிறா. எவ்வளோ மார்க்கு? மாஷா அல்லா, சூப்பர். இவ்வளோ மார்க் எடுத்தியா?
ஓதும் முன் ஒழுக்கங்கள் மூன்றை கூறவும். மிஸ்வாக். மிஸ்வாக் செய்ய வேண்டும். ஒழு செய்ய வேண்டும். ஒழு செய்ய நல்ல ஆடைகள் அணிய வேண்டும். சத்தமா சொல்லணும்.